இயேசு கிறிஸ்துவுடன் இருந்த சீஷர்களின் பெயர்கள்: 1. பேதுரு எனப்பட்ட சீமோன். 2. பேதுருவின் சகோதரன் அந்திரேயா. 3. செபெதேயுவின் குமாரன் யாக்கோபு. 4. யாக்கோபின் சகோதரன் யோவான். 5. பிலிப்பு. 6. பர்த்தலமேயு. 7. தோமா. 8. ஆயக்காரனான மத்தேயு. 9. அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு. 10. லெபேயு என்கிற ததேயு. 11. கானானியனான சீமோன். 12. இயேசு கிறிஸ்துவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் காரியோத். மத்தேயு 10ஆம் அதிகாரம் வசனம் 1, 2, 3, 4.